பிரியங்காவினுடைய விஷமம் மூக்குடைப்பட்ட Manimegalai 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி Bayilvan Ranganathan பார்த்தீங்க அப்படின்னா Manimegalai Priyanka விவகாரத்துக்கு வந்துட்டு இப்போது ஒரு அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது ரிலேட்டடான ஒரு வீடியோ கூட பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஆக்சுவலாக கிங் 24x7 அப்படிங்கிற சேனலில் பைல்வான் பார்த்தீங்கன்னா இது குறித்து பேசும்போது பிரியங்கா Manimegalai ரெண்டு பேருக்குமே வாய் காது வரைக்கும் நீளுது. Priyanka Deshpande பேரை பார்த்தீங்களா? அதே நிறுவனத்தை சேர்ந்த நபரையே திருமணம் செஞ்சு அவரையும் கழட்டி விட்டுட்டாங்க பிரியங்கா. Manimegalai தன்னுடைய பெயருக்கு ஏற்றபடியே இருக்கிறவங்க. இஸ்லாமியரை திருமணம் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு வராங்க. சிறந்த நிகழ்ச்சி தொகுப்பாளினி. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே டிஆர்பி ரேட்டை ஏற்றுறதுக்காக தான் சண்டை போட்டுக்கிட்டாங்க. விளையாட்ட ஆரம்பித்த சண்டை வில்லங்கமாக முடிஞ்சிருச்சு. பிரியங்கா எப்போவுமே விஜய் டிவியோட செல்லப்பிள்ளை. அதனால் நேராக போயிட்டு Manimegalai பற்றி புகார் சொல்லிட்டாங்க. ஏன்னா விஷமம் விஷம் இது ரெண்டும் சேர்ந்த கலவை தான் பிரியங்கா. சிரிக்காத அப்படின்னா சிரிப்பாங்க, சிரிங்க அப்படின்னா சிரிக்க மாட்டாங்க. இப்படி முரண்டான ஒரு கேரக்டர் கொண்டவங்க தான் பிரியங்கா. இவங்களுடைய கலகலப்பு எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு. அதனால தான் நிறைய வாய்ப்புகளுமே பிரியங்காவுக்கு தேடி வருது. ஆனால் குக்கு வித் கோமாளியில் செஃப் தாமு பிரியங்காவை கண்டிச்சதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? மணிமேகலையை மூக்குடைக்கிற மாதிரியே சொன்னார். அப்போவே இதை தாமு கிட்ட Manimegalai கேட்டிருக்க வேண்டியது தானே. நிறுவனத்துக்கிட்ட பிரியங்கா புகார் சொல்லிடவும் அவங்க மணிமேகலையை கூப்பிட்டு பிரியங்கா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க. இவங்க மறுக்கவும் விஜய் டிவியே மணிமேகலையை வெளியே போகவும் சொல்லிட்டாங்க. Manimegalai வெளியவும் இப்போ வந்தாச்சு. மற்றபடி மானம் சுயமரியாதை இதெல்லாமே சும்மா. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக மணிமேகலைக்கு எதிராக பேச ஆரம்பித்தாங்க. இதில் செஃப் வெங்கடேஷ் பட் அதிகமாக இதை பற்றி பேசினவர். செஃப் தாமு, செஃப் வெங்கடேஷ் பட் ரெண்டு பேருக்குமே விஜய் டிவியில் ஈகோ வந்துருச்சு. ரெண்டு பேருக்குமே சண்டையும் வந்துருச்சு. தாமு செஃப்பாக இருந்தவர், வெங்கடேஷ் பட் ஒரு சமையல்காரர். இவர் எதுக்கு Manimegalai விவகாரத்தில் உள்ள தலையிட்டு கருத்து சொல்லி மணிமேகலையை தூக்கி நிறுத்தணும்? உடனே விஜய் டிவி தன்னுடைய ஆட்களை உள்ளே இறக்கி விட்டுருச்சு. நாஞ்சில் விஜயன், மாகாப்பா, குறைஷ் இவங்க எல்லாருமே கருத்து சொல்லி இந்த சண்டையை இன்னமும் பெருசாக்கி டிஆர்பி ரேட்டிங்கை கூட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. எப்போதுமே ஒரு கம்பெனியில் நியாயம் தர்மம் பேசிக்கிட்டு வெளியே விலகுனாலோ அப்படி இல்லைன்னா விலக்கப்பட்டாலோ மறுபடியும் அந்த நிறுவனத்துக்கு போகவே கூடாது. Manimegalai ஏதாச்சும் புலவுனா அதை கண்டுக்காமல் போகணும். இதை பற்றி ப்ரோக்ராம் நடத்த நான் தயாராக இல்லை. ஒருவேளை மணிமேகலைக்கு யாராச்சும் சப்போர்ட் தரதா இருந்தால் இதை பற்றி பேசாதீங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்கள். அப்படி இல்லைன்னா அவங்கள வேலை பார்க்க விட்டுடுங்க. பிரியங்கா அவங்க பாட்டுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் Manimegalai இதுவரைக்கும் புகார் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால் இவங்களை பற்றின எந்த பிரச்சனையுமே கண்ணுக்குள்ளே வச்சு பார்க்க வேண்டாம், காது கொடுத்தும் கேட்காதீங்க. இந்த பிரச்சனை எல்லாமே வேஸ்ட்டு, 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. இதோட Manimegalai பிரியங்காவோட விவகாரத்துக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைப்போம். நல்லதையே யோசிப்போம், நமக்கு வருமானம் வர்றதையே சிந்திப்போம். இந்த மாதிரி Bayilvan Ranganathan பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா அண்ட் மணிமேகலையினுடைய பிரச்சனைக்கு வந்துட்டு அவருடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ பைல்வான் பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகி பலவிதமான கருத்துக்களையுமே குவிச்சிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.